ஒரு சார்பதிவாளர் எப்போது ஒரு பதிவு ஆவணத்தை பதிவு செய்ய முடியாது என்று மறுக்க அதிகாரம் இருக்குது? இந்த கேள்விக்கு சட்டங்களும் விதிகளும் என்ன சொல்கிறது அப்படின்றதோடு சமீபத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஒன்று என்ன சொல்கிறது அப்படின்றதையும் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இதோடு தொடர்புடைய இரண்டு சட்டப்பிரிவுகள் இருக்குது. ஒன்று 55A registration rules, இன்னொன்று 22A மற்றும் 22B of Tamil Nadu Amendment Registration Act 1908. இதில் 55A registration rules என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த பிரிவு சார்பதிவாளர் ஒரு ஆவணத்தை எப்படி பதிவு செய்ய வேண்டும், என்னவெல்லாம் அவர் பார்க்கணும் அப்படின்னு அறிவுறுத்துது. அதில் குறிப்பாக 55A class 1, ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஏ வந்து ஒரு சொத்தை பிக்கு விற்கிறார் அப்படின்னா, அதை பதிவு செய்ய வருகிறார் அப்படின்னா, சார்பதிவாளர் கடந்த 10 நாட்களுக்கு முன்னான வில்லங்க சான்றிதழை பார்க்கணும். அந்த வில்லங்க சான்றிதழை பொறுத்து அவர் அதை முடிவு செய்வார். அதே போல் ஏக்கு சொத்து கொடுக்கப்பட்ட பதிவு ஆவணத்துடைய அசல் நகலை அவர் வாங்கி அந்த அசல் நகல் சரியாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணணும். இதுவெல்லாம் தெளிவாக இருந்து ஏ தான் சரியான உரிமையாளர் அப்படின்னு முடிவு செஞ்சால் மட்டும்தான் சார் பதிவாளர் அந்த பதிவை பதிவு செய்வார். அதே போல் பூர்வீக சொத்து, அதனால் அசல் ஆவணம் இல்லைன்னா பட்டாவில் அல்லது சொத்து வரி ரசீது ஏ பெயரில் இருக்கணும். அல்லது அசல் ஆவணம் தொலைஞ்சிருச்சு அப்படின்னா நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட்டை காவல்துறையிடம் வந்து வாங்கி வச்சிருக்கணும். இப்போ இந்த பிரிவை உச்சநீதிமன்றம் செல்லாது அப்படின்னு அறிவிச்சிருக்கு. அதை பின்னாடி பார்ப்போம். இதில் இருக்கக்கூடிய மற்ற உட்பிரிவுகள் 2, 3 என்ன சொல்கிறோம், வெரிஃபிகேஷனும் ஸ்கேனிங் குறித்து பேசுது. ஆனால் முக்கியமான பிரிவுன்றது 55A class 1 தான். அடுத்து இன்னொரு சட்டப்பிரிவு 22A மற்றும் 22B Tamil Nadu Amendment Registration Act. இதில் சார்பதிவாளருக்கு பதிவு செய்ய மறுப்பதற்கு எந்தெந்த வகையில் அனுமதி இருக்கிறது அப்படின்னு சொல்லுது. 22Aவை பொறுத்த வரைக்கும் அரசு நிலங்கள், ஹெச்ஆர்என்சி, வக்ஃபுக்கு, அதே போல் நிலமற்றவர்களுக்கு கொடுத்த நிலங்கள் இதெல்லாம் பதிவு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுது. அனுமதி பெறாமல் விவசாய நிலங்களை வீட்டு நிலமாக மாற்றி பதிவு செய்ய முடியாது அப்படின்றதையும் சொல்லுது. 22Bயை பொறுத்த வரைக்கும் போலி ஆவணம், அரசால் பதிவு செய்ய தடை செய்யப்பட்ட நிலங்களை பதிவு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லுது. இவை தான் இதற்கு குறித்து இருக்கக்கூடிய இரண்டு சட்டப்பிரிவுகள். நம்ம தற்போது ஒரு புரிதலுக்கு வர முடியும், எந்தெந்த வகையில் சார்பதிவாளர் ஒரு பதிவை மறுக்க முடியும் அப்படின்ற ஒரு புரிதலுக்கு நம்ம வரலாம். இதில் சார்பதிவாளர் உரிமையாளர் அப்படின்றத உறுதி செய்யாமல் பதிவு செய்ய முடியாது அப்படின்னு சொல்வது தான் 55A class 1 சட்டப்பிரிவு ரெஜிஸ்ட்ரேஷன் ரூல்ஸ். இது ரொம்ப மிக முக்கியமானதாக இருந்தது. சரி, இப்போ நம்ம உச்சநீதிமன்ற தீர்ப்புக்குள்ளே போவோம். ஒருத்தர் பத்திரப்பதிவுக்கு போகிறார். ஆனால் அப்போது பத்திரத்தை பதிய மறுத்து, இதில் உனக்கு மட்டும் பங்கு இல்லை, உன் வாரிசுதாரருக்கும் பங்கு இருக்குது, அதனால் வாரிசுதாரர்களையும் சேர்க்கணும் அப்படின்னு சார்பதிவாளர் சொல்கிறார். அதனால பதிவு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிடுறார். இவர் சென்னை உயர்நீதிமன்றம் போகிறாரு. சார்பதிவாளருடைய முடிவு தான் சரின்னு உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிக்குது. உடனே இரு நீதிபதிகளுக்கு முன்னால் அப்பீல் போகிறாரு. அதிலும் சார்பதிவாளருடைய முடிவு தான் சரின்னு தீர்ப்பளிக்குது நீதிமன்றம். அடுத்து உச்சநீதிமன்றம் போகிறார். அதில் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, சார்பதிவாளருக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் படி டைட்டில் உரிமையாளர் குறித்து முடிவெடுப்பதற்கு அதிகாரம் கிடையாது. மேலும் 55A class 1 registration ரூல்ஸ்ன்றது ஏற்கனவே ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்டில் சொல்லப்பட்ட சட்டத்திற்கும் அதிகாரத்துக்கும் எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லி 55A class 1 registration rules இனி செல்லாது அப்படின்னு ஒரு தீர்ப்பை கொடுத்தது.
மேலும் ஒரு பத்திரப்பதிவு அப்படின்றது ஒரு ஆவணப்பதிவு தானே ஒழிய அதை உரிமையாளர் முடிவு செய்வது கிடையாது. ஒரு பத்திரப்பதிவு வச்சு இவர் தான் உரிமையாளர்னு முடிவு சொல்லக்கூடாது. உரிமையாளர் யார் அப்படின்னு முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் நீதிமன்றத்துக்கு மட்டும்தான் இருக்கிறது. நீங்கள் நீதிமன்றம் போய் தான் ஒரு பத்திரத்துடைய உரிமையாளர் அல்ல ஒரு இடத்துடைய உரிமையாளர் இவர் தான் அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிடுது. சரி, இது ஒரு வகையில் சார்பதிவாளருடைய அதிகாரத்தை கட்டுப்படுத்துகிறது அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே இது எப்படி நடைமுறைப்படுத்தப்பட போகிறது அப்படின்றதெல்லாம் பெரிய சிக்கல் இருக்குது. உதாரணத்துக்கு இந்த உச்சநீதிமன்ற வழக்கை எடுத்துக்குவோம். இப்போது இந்த வழக்கில் வாரிசுதாரர்களுக்கும் இதில் பதிவு இருக்குது. ஆனால் பதிவு செஞ்சுட்டாங்க வாரிசுதாரர்கள் இல்லாமலே. இப்போ வாரிசுதாரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னொரு பத்திரம் தயார் செஞ்சு இன்னொருத்தருக்கு விற்கிற மாதிரி ஒரு சார்பதிவாளர்கிட்ட போய் அவங்க பதிவு செய்ய போவாங்க. அப்போதும் சார்பதிவாளருக்கு வேறு வழி இல்லை. ஏன்னா அவருக்கு தான் உரிமையாளராக முடிவு செய்ய அதிகாரம் கிடையாதுல்ல. அதனால மற்றொரு வாரிசுதாரர்களுக்கும் அவர் அந்த பதிவை பதிவு செய்யணும். இப்படி ஒரே சர்வே நம்பரில் பல பதிவுகள் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக, சட்டப்படி உரிமையாளரை உறுதி செய்வதற்கு நீதிமன்றத்துக்கு தான் அதிகாரம் படைத்தவர் அப்படின்னாலும் கூட ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணத்தின் மூலம் அவர் ஈஸியாக பட்டாவை தன் பெயருக்கு மாற்றிடுவார், பொசஷனையும் எடுத்துக்குவார். இந்த நிலையில் இந்த வாரிசுதாரர்களில் ஒருவர் தான் நீதிமன்றத்திற்கு போய் வழக்கு தொடுக்கணும். அப்போ இதில் ஒரு பெரும் கட்டணத்தை டிக்ளரேஷன் சூட்டு போடுறதுக்கு இவர் பெரிய அளவில் கொடுக்க வேண்டியிருக்கும். வழக்கு நடத்துறதுக்கும் பெரிய அளவில் கட்டணத்தை கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் இது எல்லாம் சார்பதிவாளர் அலுவலகத்திலேயே இது தடுக்கப்பட வாய்ப்புகள் நிறையவே இருந்தது 55A class 1 வழியாக. அடுத்ததாக, இப்படி ஒரு சர்வே எண்ணில் 2 அல்லது 3 பதிவுகள் இடம்பெறும்போது வில்லங்க சான்றிதழில் பதிவு செய்யப்பட்ட ஆவணம் பிரதிபலிக்கும். அப்போ வில்லங்க சான்றிதழில் ஒரு சர்வே நம்பரில் ஒரு எக்ஸ்டென்ட்டில் ஒரே நேரத்தில் 3 பதிவுகள் 2 பதிவுகள் இருக்கும்போது அது அவர்களுக்கு அடுத்தடுத்து விற்பனையில் பெரும் தடையை உருவாக்கும் அப்படின்றதுல பெரிய சந்தேகம் கிடையாது. இந்த வழக்கில் வாரிசுதாரர்கள்ன்றது ஒரு உதாரணம் தான். ஆனால் இந்த முறையை பயன்படுத்தினா ஏற்கனவே வெளியில் கட்ட பஞ்சாயத்து செஞ்சு கொண்டிருக்க பல பேருக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை கையாண்டு சொத்துக்களை கையகப்படுத்த முயற்சிப்பாங்க. இப்போ நமக்கு தீர்வு நீதிமன்றத்தில் இருக்குது அப்படின்னாலும் கூட நமக்கு அதை பெறுவதற்கு ஒரு பெரும் போராட்டமும் பொருளாதாரமும் தேவைப்படும். ஆனால் இது இங்கே கீழே சார்பதிவாளர் அலுவலகத்திலே முடிஞ்சிற ஒரு விஷயம். இப்போ நீதிமன்றத்தில் தான் முடியும்னு செய்யும்போது அது ஒரு பெரிய தலைவலி தான் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்படி பல பிரச்சனைகள் இருக்கிறது. இப்போ உங்களுக்கு ஒரு புரிதல் வந்திருக்கும். சார்பதிவாளர் எப்படி அதை மறுக்க முடியும், சார்பதிவாளர் ரோல் என்ன அப்படின்றத நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். சட்டம் குறித்தான உங்கள் கேள்விகளை எங்களது WhatsApp எண்ணுக்கு அனுப்புங்க. நாங்கள் பதில் சொல்ல முற்படுறோம். சட்டம் தொடர்பான பதிவுக்கு எங்களோட இணைந்திருங்க. நன்றி.